ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானைப் போல் உறுதியானது. ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரே, வானங்கள் உம் வியத்தகு செயல்களை புகழ்கின்றன. தூயவர் குழுவினில் உமது உண்மை விளங்கும். வான்வெளியில் ஆண்டவருக்கு நிகரானவர் யார்? தெய்வ மைந்தர் குழுவில் ஆண்டவருக்கு இணையானவர் யார்? விழாவின் பேரொலியை அறிந்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவரே, உம் முகத்தின் ஒளியில் அவர்கள் நடப்பார்கள். அவர்கள் நாள் முழுவதும் உமது பெயரில் களி கூர்வார்கள். உமது நீதியால் அவர்கள் மேன்மை அடைவார்கள். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன்.
இறையேசுவில் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நாம் தியானிக்கக்கூடிய திருப்பாடலானது thirupadal எண்பத்தி ஒன்பது. இந்த திருப்பாடல் நாடு இடருற்ற போது பாடிய ஒன்றாகவும், இந்த திருப்பாடலை பாடியவர் எஸ்ராகியரான ஏத்தான் என்பதையும் இந்த திருப்பாடலின் தொடக்கத்திலே முன்னுரையிலே நாம் பார்க்கிறோம். இன்று நாம் தியானிக்கக்கூடிய பல்லவியாக அமைவது ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றென்றும் பாடுவேன் என்று மிக அழகாக இந்த திருப்பாடலின் ஆசிரியர் பாடுகிறார். ஆமன் பார்ந்தவர்களே, ஆண்டவரது பேரன்பு, அவரது மாட்சிமை, அவரது வல்லமை இவை அனைத்தும் ஆழமானது, மனிதர்களால் அளக்க முடியாதது. இத்தகைய மாண்பையும் மகத்துவத்தையும் நாம் புரிந்து கொண்டோம் என்றால் ஆண்டவரால் நாம் அனுதினமும் ஆசிர்வதிக்கப்படுவோம். இதைத்தான் இன்றைய திருப்பாடலிலும் நாம் பார்க்கிறோம். இந்த திருப்பாடல் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பிரிவிலே நாம் பார்க்கிறோம் கடவுளுடைய முக்கியத்துவத்தையும் அவரது வல்லமையையும் இவற்றை அறிந்து கொண்ட மக்களுக்கு கடவுளுடைய ஆசிர்வாதம் எப்படி கிடைக்கிறது என்பதை பற்றியும், இரண்டாவதாக கடவுள் தாவீது அரசரோடு எவ்வாறு உடன்படிக்கை செய்து கொண்டு அந்த இஸ்ராயேல் மக்களை வழிநடத்துகிறார் என்பதை பற்றியும் இந்த திருப்பாடல் தெளிவாக மிகவும் அழகாக எடுத்து கூறுகிறது. இந்த திருப்பாடலின் முதல் இறைவார்த்தை முதல் பதினான்காவது இறைவார்த்தை வரை கடவுளின் வல்லமையை பற்றியும் அவரது மகத்துவத்தை பற்றியும் அவர் செய்த அற்புதமான செயல்களை பற்றியும் உடன்படிக்கையை பற்றியும் எடுத்துரைக்கிறது. பதினைந்தாவது இறைவார்த்தை முதல் முப்பத்தி ஏழாவது இறைவார்த்தை வரை இந்த கடவுளின் மகத்துவத்தை அறிந்து கொண்ட புரிந்து கொண்ட மக்களுக்கு கடவுள் எவ்வாறு தனது ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த மக்களை உயர்த்துகிறார் என்பதை பற்றியும் மிக அழகாக கூறுகிறது. கடவுள் உயர்த்துகிறார் என்று பார்க்கிறோம். அவர் எப்படி அந்த இஸ்ராயேல் மக்களை ஆசிர்வதித்து உயர்த்துகிறார் என்கிற ஒரு கேள்விக்கும் இந்த திருப்பாடலானது ஒரு பதிலாக அமைகிறது. எப்படி கடவுள் உயர்த்துகிறார் என்றால், இந்த மக்களுக்கு ஒரு அரசனை அவர் ஏற்படுத்துகிறார். அந்த அரசரோடு உடன்படிக்கையை ஏற்படுத்தி அந்த அரசர் வழியாக கடவுளின் அரசை, அவரது பேரன்பை, அவரது அன்பை இந்த மக்களுக்கு நிலைநிறுத்த வேண்டும், இந்த மக்களை அற்புதமாக வழிநடத்த வேண்டும் என்று கடவுள் அந்த அரசனை ஏற்படுத்துகிறார் என்று ஏத்தான் மிக அழகாக பாடுகிறார். அந்த வாக்குறுதிக்கு ஏற்றவாறு தாவீதின் வழிமரபிலே வந்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவரது வழியாக, இந்த இறைமகன் வழியாக கடவுள் அந்த இஸ்ராயேல் மக்களை மீட்பதற்காக ஒரு மீட்பரை தாவீதின் வழிமரபிலிருந்து ஏற்படுத்துகிறார்.
கடவுளுடைய இந்த ஆசிர்வாதத்தையும் இந்த அற்புதமான செயல்களையும் உடன்படிக்கையும் பெற்றுக்கொள்ளாத மக்களும் கூட உண்டு என்று இந்த திருப்பாடலிலே நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பார்ந்தவர்களே, தாவீதுக்கு பின்வந்த அந்த இஸ்ராயேல் மற்றும் யூதா அரசர்கள் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் நடந்தார்கள். கடவுளுக்கு எதிராக பல சூழ்ச்சிகளை செய்தார்கள். கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். கடவுளை பின்பற்றி நடக்க அவர்கள் மறந்துவிட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அவர்கள் கடவுளுடைய ஆசிர்வாதத்தை இழந்து போனார்கள். மேலும் கடவுளால் அவர்கள் சிறை வாழ்விற்கு கையளிக்கப்பட்டார்கள். அந்த சிறையிலிருந்து கடவுளை நோக்கி பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைகிறது என்று இந்த ஏத்தான் வழியாக நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சிறையிலிருந்து கடவுளை நோக்கி, கடவுளே, நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்றோம், உமது மாண்பையும் மகத்துவத்தையும் புரிந்து கொள்ளாமல் நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம், உமது பேரன்பை சுவைக்க மறந்திருக்கிறோம் என்று சொல்லி தனது உள்ளத்திலிருந்து உள்ளம் குமுறியவர்களாக, மனம் வருந்தியவர்களாக இறைவனை நோக்கி கதறக்கூடிய பாடக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் சிந்தித்து பார்ப்போம். பல வேளைகளில் கடவுளுடைய அந்த மாண்பையும் மகத்துவத்தையும் புரிந்து கொள்ளாமல், அவரது பேரன்பை சுவைக்க முடியாமல் நாம் நம்முடைய பாவங்களினால் தடைபட்டு வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறோம். எனவே இந்த ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் இறைவனுக்கு எதிராக செய்த பாவங்களை நினைத்து பார்ப்போம். அவரது வார்த்தையின்படி நடக்காத அந்த தருணங்களை நினைத்து பார்த்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்டு நம்முடைய ஜெபங்களை ஆண்டவரை நோக்கி எழுப்புவோம். ஜெபிப்போமாக. எங்களை எந்நாளும் காத்து வழிநடத்தி வரும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த வேளையிலே உமது வல்லமையை நாடாமல் எங்களது சொந்த பலத்தினால் எதையும் செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் நாங்கள் வீணடித்திருக்கிறோம். உமது பேரன்பையும் உமது அன்பின் ஆழத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ளாமல் இறைவா, இதோ பாவத்திலே விழுந்து நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். அந்த தருணங்களை நினைத்து மனம் வருந்துகிறோம். இதோ இந்த வேளையிலே உமது வல்லமையை தேடி, உமது மாட்சிமையை தேடி இதோ உம்மிடம் வந்து சரணடைகிறோம். நீரே எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசிர்வதித்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன்.